தமிழின முன்னோர்களில் எண்ணற்ற பெரும் வீரர்கள், மாபெரும் மன்னர்கள், பேரரசர்கள் இருந்தார்கள், ஆண்டார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு கனவு, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட தமிழ் தேசிய இன மக்களுக்குள் ஒரே ஒரு மகனுக்குத்தான் தன் இனத்திற்கென்று ஒரு தேசம், ஒரு நாடு தேவை என்கிற புரிதல், தெளிதல், கனவு இருந்தது. அது நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த தலைவன் இறுதி யுத்தத்திலே 20 நாடுகள், பெரும் பெரும் வல்லாதிக்க நாடுகளின் துணை கொண்டு தமிழீழ தாயகத்தை அழிக்க வேண்டிய அவசியம் வருகிறது. கூட்டிணைவு நிறுவனங்கள், வல்லாதிக்க பெருநாடுகள் வள வேட்டையை செய்து கொண்டு வருகிறார். நமது அப்பா நம்மாழ்வார் நமக்கு கற்பிக்கிறார், இந்த நாட்டில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைக்குமான தேடலில் நீ சென்றால் வேர் அமெரிக்காவில் இருக்கும் என்கிறார். அதேதான் பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் எழுதிய ஜான் பெர்கின் குறிப்பிடுகிறார். வல்லாதிக்க நாடுகள் தங்களின் வள வேட்டைக்கு வருகிற போது, தங்களின் சந்தையை விரிவாக்கம் செய்து கொண்டு வருகிற போது, எவனவன் அந்த சந்தை விரிவாக்கத்திற்கு எதிர் நிற்கிறானோ அவனெல்லாம் அவர்களுக்கு பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள். இது நமது தலைவர் மட்டுமல்ல என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அன்பார்ந்த சொந்தங்களே. முதலில் சதாம் ஹுசேன், பிறகு அதிபர் முபாரக், மம்மர் கடாபி, பெனாசிர் பூட்டோ, எல்லாரும் எவனவன் தேசிய இனத்தின் உரிமை, தேச நலன், என் நிலம், என் வளம், என் மக்களின் நலன் என்று நின்றானோ அவனெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறான், அவனெல்லாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறான். கடைசிக்கு என் தாயகம், என் தாய் நிலத்தின் உரிமை, என் தாய் நிலத்தின் விடுதலை என்று நின்ற புரட்சியாளன் நமது தலைவன் பிரபாகரன். எல்லோரும் நம்பினோம், எல்லோரும் விரும்பினோம், பேராசை கொண்டு நின்றோம், பெரும் கனவு கொண்டு நின்றோம். என் போன்ற பிள்ளைகள் பறந்து விரிந்து கிடக்கிற இந்த பூமி பந்தில் எமக்கென்று, எம் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் பிறக்கப் போகிறது என்று பேராசை, பெருங்கனவு, பெரும் விருப்பம் கொண்டு நின்றோம். எம்மிலும் சின்ன சின்ன இனங்கள், 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள், இவையெல்லாம் விடுதலை பெற்று தனி நாடடைந்து பெருமையோடு உயர்ந்து சிறந்து தன் மொழி காத்து, பண்பாடு காத்து, கலை இலக்கிய மரபு காத்து வாழ்கிற போது 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு முதல் குடி உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, பண்பாடு, கலை, கலாச்சாரம் எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த ஒரு மூத்த குடி நாங்கள். உலகெங்கும் பரவி 13 கோடி மக்கள் வாழ்கிறோம் தமிழர்கள். எமக்கென்று இந்த பூமி பந்தில் ஒரு தேசம் இருக்கக்கூடாதா? அது கிடைக்கப் போகிறது, நிறைவேறப் போகிறது. என் தாய்மொழி தமிழிலேயே என் தேசிய கீதம் பாடப்பட போகிறது. என் தாய்மொழி தமிழிலேயே எனது பணம் அச்சிடப் போகிறது. எனது தாய்மொழியிலேயே நான் மருத்துவம் பயிலப் போகிறேன், சட்டம் பயிலப் போகிறேன், பொறியியல் பயிலப் போகிறேன். பரம்பரை பரம்பரையாக எங்கள் மூதாதையர் தூக்கி பிடித்த கொடி, இமயத்திலும் ஈழத்திலும் ஒரு சேர பறந்த கொடி, கடல் பல கடந்து படைபல நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று எமது வீர பெரும்பாட்டன்கள் அருண்மொழி சோழனும் அவன் அன்பு மகன் அரசேந்திர சோழனும் ஏந்தி